ஒரு சிறுமி இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு பாடல் பாட கேட்போம். எப்படி சிறுமி, எப்படி நலம்தானா?
ஆமா.
எத்தனாம் வகுப்பு?
அஞ்சு வகுப்பு.
ஆ? ஐந்தாம் வகுப்பா?
அஞ்சு வகுப்புன்னு.
எப்படி?
அஞ்சு வகுப்பு.
அஞ்சு, அஞ்சு?
அஞ்சு வகுப்பு.
அஞ்சு வகுப்பா?
ஆமா.
சரி, அஞ்சாம் வகுப்புல இருந்து ஒரு பாட்டு பாடலாமா? ஒரு அழகான ஒரு பாடல் பாடுங்கள், பார்க்கலாம்.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. கடைக்கு போய் டிராமா would jump.
Drama தெரியுமா? ஆ, சரி, அழகா ஒரு டிராமா போட்டு பார்க்கலாம். ஒரு டான்ஸ், ஒரு நடனம், ஒரு நடனத்துடன் கூடிய ஒரு பாடல். ஆ, பாட்டு பாடி நடனம் ஆடணும்.
When I take slack and back is slack.
Ah.
Fat is slack and happy.
அவ்வளோதானா? சரி.
Very
சரி, பள்ளி பாடத்துல இருந்து ஒரு கடவுள் வாழ்த்து பாடலாமா?
கடவுளா?
கடவுள் வாழ்த்து.
ஏசப்பா.
சரி, கடவுள் வாழ்த்து ஒன்று பாடு.
ஆ, okay.
Ah.
April Fool is
sound கூட்டி.
April Fool and pretend.
ஆ, அவ்வளோதானா?
A starting fantastic and daily starting party forgot.
<laughs> சரி, வேற கதை ஏதாவது சொல்ல தெரியுமா? கதை, ஒரு கதை சொல் பார்க்கலாம்.
நாங்க ஒரு கதைக்கு நீங்களும் வாரும் கதைகள்.
சவுண்டு போட்டு சொல்லு.
நாங்களும் வார கதைகள், நீங்களும் அதை 100 ருபீஸ்.
ஆ.
நாங்க ஒரு கதைக்கு அன்னை போனோமா?
எங்க?
நாங்க ஒரு கதைக்கு அன்னை போனோமா? போனோம்.
எங்க போனிய?
அன்னைக்கு.
எங்க போனிய?
டிராமா கடைக்கு.
ஓ, டிராமா கடைக்கா? அப்படி ஒரு கடை இருக்கா?
அங்க சாக்லேட் வேண்டாம்.
ஓ, சாக்லேட் வேண்டவா?
ஆ, அங்க நிறைய சாக்லேட் இருக்கு.
ஆ, சரி.
நீங்களே ஒரு பார்த்து பாருங்க. ஒரு சிரி இருக்கு.
ஆ?
சிரியா?
சிரி வருதா? ஆ.
வாங்க.
<laughs> ஆ.
Another April Fool, and it's an April Fool. April time and class Peter is sweet tiki kitty and for that.
சரி. நீ எத்தனாம் வகுப்பு சொன்ன? எத்தனாம் வகுப்பு?
நாலு வகுப்பு.
ஆ, எத்தனாம் வகுப்பு?
நாலு வகுப்பு.
நாலு வகுப்பா? சரி. காலை கீழே போடு. போட்டுட்டு நல்ல ஒரு கதையை ஒரு நடனமா ஆடு பார்க்கலாம்.
April Full. எங்க
அந்த ஒண்ணு தான் தெரியுமா? வேற ஒண்ணும் தெரியாதா?
ஆ, எல்லாம் தெரியும். April Fool. And Peter, உங்க போல பார்த்து சந்தோஷமா இருக்கலாம். April Fool, healthy and இங்க போலாம் வரல, இங்க கோ கோ.
அவ்வளோதானா? முடிஞ்சாச்சா?
அடுத்து வேற பாட்டு.
இந்த பக்கம், இங்க.
Clap your hands, clap, clap, clap your hands, clap your hands. Listen to the music. Clap your hands, stamp your feet, stamp your feet. Listen to the music. Stamp your feet. Turn around, turn around. Listen to the music. Turn around. Jump up, high, jump up high.
சரி.
Listen to the music. Jump up high.
பாடல் அருமை. சரி, நீ படிக்கக்கூடிய பள்ளியுடைய பேர் என்ன?
பள்ளிக்கூடம்.
பேர் என்ன? அந்த பள்ளிக்கு பேர் என்ன? பாடசாலையின் பேர் என்ன? எந்த ஊர்ல இருக்கு அந்த பள்ளிக்கூடம்?
யாழ்.
ஆ?
யாழ்ல இருக்கு.
யாழ்ல இருக்கா? அந்த ஊருக்கு பேர் என்ன?
ஊருக்கு பேரா?
ஆமா.
அது நான்.
திருவட்டாரா? திருவட்டாறு தானே? குட்டக்குழியா? ஓ, குட்டக்குழியா? சரி, சரி. அரசு பள்ளிக்கூடம் இல்லையா?
அரசு பள்ளிக்கூடமா?
அரசு.
அப்ப நான் தானே அரசர்.
நீ தான் அரசியா?
அரசைனா இல்ல.
சரி, சரி.
கேத்ரின் தான் அரசை.
சரி, உனக்கு கூட்டாளிகளுக்கு பேர் என்ன? உனக்கு நல்ல பிடிச்ச கூட்டாளி யாரு? உனக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
அவனை சொல்றேன்.
யாரு உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாரு?
கேத்ரின். சதீஷ்னா.
இங்க வா.
ஹரிஜோ. மணீஸ்வர். ஆருஷகான்.
அவ்வளோதானா?
இன்னி இருக்கு. ஆவிலியர். ஆண்ட்ரியா. ரியானா. பியோனா செஃபி. கேப்ரா. ஜாரியா. ரக்ஷனா. ஆருஷ். சஞ்சனா.
ஓ, அப்போ நிறைய கூட்டாளி உண்டு இல்லையா உனக்கு?
அப்ப நாய்.
நீ உண்டு இல்லையா? ஆமா. உனக்கு நிறைய கூட்டாளி இருக்கு. எனக்கு ஒரு கூட்டாளி கூட இல்லை பார்த்துக்கா.
நானும் ஒரு கூட்டாளி. உங்களுக்கு கூட்டாளி கிடைக்கும், நீங்க படிச்சாதான்.
ஓ, படிச்சாதான் கூட்டாளி கிடைக்கும் இல்லையா? படிச்சா இல்லைன்னா கூட்டாளி கிடைக்காதோ?
கிடைக்காது.
கிடைக்காது இல்லையா?
படிச்சலைங்க கிடைக்காது, படிச்சீங்க கிடைக்கும்.
எனக்கு படிச்சதுக்கு தெரியல பார்த்துக்க. எனக்கு நீ படிச்சா
100 ருபீஸ் இருக்கு.
100 ருபீஸ் இருக்கு.
சரி, நீ படிச்சதில் எனக்கு கொஞ்சம் சொல்லிதா பிள்ளை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியாதா?
ஆ, சரி, ABCD எத்தனை எழுத்து சொல்லு. ABCD எத்தனை எழுத்துக்கள் சொல்லு பார்க்கலாம். எனக்கு தெரியவே செய்யாது.
ஒண்ணு.
ஒரே ஒரு எழுத்தா?
நாலு எழுத்துங்க, நாலு ஒண்ணு.
நாலு எழுத்து ஒண்ணா? சரி, ABCD சொல்லு பார்க்கலாம்.
A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z.
சரி, தமிழ் எழுத்துக்கள் தெரியுமா? பார்க்கலாம், பார்க்கலாம், காட்டி தரலாம். தமிழ் எழுத்துக்கள் தெரியுமா? அ, ஆ, இ, ஈ. அது சொல்ல தெரியுமா?
தெரியும்.
ஆ, சொல்லு பார்க்கலாம்.
நில்லுங்க.
ஆ.
அ, ஆ.
ஆ.
இ, ஈ.
ஆ.
உ, ஊ.
ஆ.
ஏ, ஏ.
ஆ.
ஐ.
ஆ.
ஓ.
ஆ.
ஔ.
ஆ.
அக்கு.
ஆ, நிறைய தவறுகள் இருக்கு. என்ன, நல்லா படிக்கணும். சரி, வேற திருக்குறள் தெரியுமா?
திருக்குறள்.
ஆ, ஒரு திருக்குறள் சொல்லு பார்க்கலாம்.
இக்குங்க.
ஆ.
இக்கு.
அது இல்லை, திருக்குறள்.
திருக்குறள் பள்ளிக்கூடமா?
தெரியாது இல்லையா?
தெரியும்.
சரி, அப்போ ஒரு திருக்குறள் சொல்லு பார்க்கலாம்.
திருக்குடம்.
திருக்கடாமா? உன பாடத்தில் திருக்குறள் வந்திருக்காது இப்போ இனி.
எனக்கு வரும். நீங்கள்.
ஆ.
ஆண்டன்.
ஆ.
ஆண்டி.
ஆ.
அப்பா.
ஆ.
அம்மா.
ஆ.
ஏட்டியா 10 பேரும்.
ஆ, அப்படியா?
ஆமா.
சரி.
எனக்கு நிறைய ஆள் இருக்கு.
நிறைய ஆள் இருக்கா? சரி, எனக்கு ஒரு ஆள் கூட இல்லை கூட்டாளி, பார்த்துக்கா. கூட்டாளியே இல்லை. உனக்கு கூட்டாளி, ரெண்டு கூட்டாளி எனக்கு தெரிவியா?
நீ என்னோட அப்பாவோட ஃப்ரெண்ட் ஆயிட்டா.
ஆ ஆ.
அப்ப நீ பணக்காரனா ஆயிடலாம்.
ஓ, அப்படியா? பணக்காரன் ஆகலாமா?
என் அப்பா வீடு அங்க இருக்கு.
அப்பா வீடு அங்கேயா?
நீ ஒரு காலத்துக்கு போக போகுது. நீ போனீங்க உங்களை பார்த்துருக்க மாட்டாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்போ உன் அப்பா வீட்டுக்கு வந்தா ஃப்ரெண்ட் ஆனா எனக்கு நல்ல லாபம் இல்லையா? அம்மா. சரி.
மம்மி வருவாங்க.
மம்மி வருமா? சரி சரி. மம்மின்னு சொன்ன அம்மா தானே?
அது சுஜி அஜுஷியாவோட அம்மா.
அப்படியா?
அவங்கள பேரு மம்மி.
ஓ, அவங்கள பேர் மம்மியா?
மம்மினா நான் அவங்கள பார்த்து மம்மின்னு சொல்லுவேன்.
ஓ.
அவங்கள பார்த்து அம்மான்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்படி இல்லையா?
அக்கா, அக்கா.
சரி சரி.
அக்கா தான் அம்மா சொல்லுவாங்க.
ஏன்னா வீட்டில் ஒரு மம்மி கூட இல்லை பார்த்துக்க, என்ன செய்யுது?
ஒரு மம்மினா.
ஒரு மம்மியுமே என்ன வீட்டில் இல்லை. ஒரே ஒரு அம்மி மட்டும்தான் இருக்கு.
நீ யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
கதைகள்னா எனக்கு தெரியும்.
ஆ.
உன்னோட அம்மா எதுன்னு தெரியுமா?
தெரியாது.
அம்மா அது.
ஆ?
அம்மா அது.
ஓ, அது அம்மா.
அதான் அம்மா, உன்னோட அம்மா.
சரி, சரி, சரி.
கதைகள் நீ தான் மறக்கிற.
ஓ.
எனக்கு தெரியும்.
தெரியும் இல்லையா? சரி. ஆ, சரி.
ஒரு சினிமா பாட்டு பாடு.
ஒரு சினிமா பாட்டு பாடு பிள்ளை.
April Fool.
ஆ.
இது
டிவியில் வரக்கூடிய ஒரு பாட்டு பாடு.
டிவியில பாட்டு பாடு இல்ல.
சீர பாட்டா?
டிவியில் ஒரு பாப்பா இல்லையா பாட்டு? ஆ.
ஆறாரோ.
ஆ.
கடைக்கு போய் டிராமா வேண்டாம் கேவல பக்காக்கா. பாட்டு பாட முடியல.
பாட்டு போட்டா ஆடுவோம் இல்லையா?
சரி, அப்போ நம்ம
அடோ, என்னோட பள்ளிக்கூடத்துல எனக்கு ஆட முடியும்.
அப்படியா? பள்ளிக்கூடத்தில் ஆட முடியுமா?
ஓ, பள்ளி.
சரி, உங்க பள்ளிக்கு நான் வரட்டா? என்னையும்.
இல்ல, எங்க கோயில, எங்களோட அக்களோட கோயில ஸ்டேஜ் இருக்கு.
சரி, எனக்கும் படிச்சு தரீங்களா உங்க பள்ளிக்கு வந்தா?
ஆ, நீங்க பள்ளி வரக்கூடாது.
பள்ளி வரக்கூடாதா? எனக்கு ஒண்ணுமே தெரியாது பார்த்துக்கோ. உங்க பள்ளியில வந்து படிச்சு தருவீங்களா?
ஆ, நான் சண்டை.
ஆ. சண்டையா?
சண்டை.
சரி, அப்ப நான் கதையை முடிக்கட்டா? கதையை முடிக்கட்டா? இப்படி ஒரு டாட்டா சொல்லு.
ஆ.
ஆ?
ஆ.
முடிக்கட்டாமா கதையை? இங்கே பார்.
முடிக்கட்டு.
இப்படி சொல்லு.
முடிக்கணும்.
இப்படி இப்படி சொல்லு.
டாடா, 100 ருபீஸ்.
டாட்டா, வெற்றி உண்டாகட்டும்.
100 rupees.